Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக அருமையான டேஸ்ட்டில் பால் கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு நல்ல ருசியாகவும் ரொம்ப நேரம் வரைக்கும் இதே சாஃப்ட்னஸோடு இருக்கிறதுக்கு முக்கியமான சில டிப்ஸோடு பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அது கூட 1.25 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம 1 கப்பு அரிசி மாவு எடுக்க போகிறோம். அதுக்கு 1.25 கப்பு தண்ணி கரெக்டாக இருக்குங்க. இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய்க்கு பதிலாக ஆயில் கூட சேர்த்துக்கலாங்க. இந்த தண்ணி இது போல் நல்ல பபிள்ஸ் வந்து கொதிக்கணுங்க. இந்த பக்குவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப்பு அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நம்ம இன்னைக்கு கடையில் வாங்கின கொழுக்கட்டை அரிசி மாவு தான் எடுத்துருக்குறோங்க. இந்த மாவு கூட கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் கொழுக்கட்டைகளை கடித்து சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்குங்க. இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சூடான தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது போல் ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த தண்ணியை சூடாக தான் சேர்க்கணும். அப்போ தான் இந்த ஹீட்லேயே மாவு நல்லா வேகும். கொழுக்கட்டை பிடிக்கும்போது ஒட்டாமல் வருங்க. பாருங்க, இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதே போல் இது போல் நம்ம ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணும்போது கட்டி கட்டியாக இருக்கிறதால சம்டைம்ஸ் அளவு தெரியாது. அதனால் ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணும்போது இது போல் நல்லா அமுத்தி விட்டு அமுத்தி விட்டு மிக்ஸ் பண்ணணும். நம்ம கடைகளில் வாங்கின கொழுக்கட்டை மாவுன்றதால வறுக்கலை. சப்போஸ் வீட்டில் செய்த மாவாக இருந்துச்சுன்னா ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவை இது போல் எடுத்து கைகளால் டச் பண்ணும்போது கொஞ்சம் கூட ஒட்டக்கூடாதுங்க. இந்த பக்குவத்தில் நல்லா இது போல் அழுத்தி விட்டு பசஞ்சிக்கணுங்க. இதனுடைய பக்குவம் சப்பாத்தி மாவு பசைவோம்ல, அந்த பக்குவத்தில் நல்லா சாஃப்டாக பசஞ்சிக்கணும். பாருங்க, கைகளில் கொஞ்சம் கூட மாவு ஒட்டக்கூடாது. அப்போ தான் கொழுக்கட்டைகளை உருட்டும் போது நல்லா கைகளில் ஒட்டாமல் சாஃப்டாக வருங்க. பாருங்க, இது போல் நல்லா நம்ம சாஃப்டாக மாவு பிசைஞ்சிக்கணும். இப்போ இந்த மாவுலேருந்து இது போல் கொஞ்சமாக மாவு எடுத்து ஃபஸ்ட்டு நம்ம விரல்களால் உருட்டிக்கணுங்க. பிறகு உள்ளங்கைகளில் வைத்து நல்லா இது போல் உருட்டிக்கணும். பாருங்க, இந்த உருட்டும் போது கைகளில் கொஞ்சம் கூட மாவு ஒட்டலை. அதே போல் பாருங்க, விரிசல் இல்லாமல் பர்ஃபெக்டாக நமக்கு வந்திருக்குது. இதை அப்படியே நம்ம பிளேட்டில் வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணியிருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இந்த உருண்டைகளை அழுத்தம் கொடுக்காம ஜென்டலாக இது போல் உருட்டிக்கணுங்க. இப்போ இதையும் நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இன்னும் ஒரு டிசைன் உங்களுக்கு நான் செய்து காமிக்கிறேன். அதே போல் கம்மியான மாவு எடுத்து விரல்களால் இது போல் நம்ம சைஸில் நம்ம ரெடி பண்ணிக்கணுங்க. ஃபஸ்ட்டு விரல்களால் செய்துட்டு பிறகு நம்ம உள்ளங்கைகளால் இது போல் ஒரு 2-3 உருட்டை உருட்டுனா போதுங்க.
நமக்கு இன்னொரு ஷேப்பும் ரெடி ஆயிடுச்சு. இந்த பால் கொழுக்கட்டைக்கு பாதி உருண்டையாகவும் பாதி இந்த ஷேப்லேயும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். பாருங்க, இது போல் இதை அப்படியே பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதே போல் நம்ம எல்லா மாவுகளையுமே உருட்டி வச்சுக்கலாங்க. இந்த பால் கொழுக்கட்டை பொறுத்தவரை இது போல் நம்ம 2 மாடல் ரெடி பண்ணிக்கணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. அதே போல் உருட்டின உடனே நம்ம இந்த கொழுக்கட்டைகளை வேக வைக்கக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் வெயிட்டிங்கில் வைக்கணுங்க. அப்போ தான் இது கரையாமல் வேகும். இந்த டைமில் இதுக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரை கப்பு துருவின தேங்காய், 1/4 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பவுலில் வடிகட்டி வச்சு இந்த அரைத்த தேங்காய் விழுதுகளை இது கூட சேர்த்து தேங்காய் பால் மட்டும் பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க வேணாம், 1/4 கப்பு சேர்த்தா போதும். இப்போ பாருங்கள், இது போல் ஸ்பூன் அப்படிலாம் கைகளால் நல்லா பிழிஞ்சு ஃபஸ்ட்டு பாலை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு 1 கப்பு அரிசி மாவு எடுத்தோம்ல, அதுக்கு 1 கப்பு வெல்லத்தை பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட அரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பாகுபதம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த கட்டிகள் கரைந்தால் போதுங்க. ஏன்னா இதில் ஏதாச்சும் தூசு மண் இருக்குல்ல, அதை வடிகட்டும் போது அந்த வடிகட்டிலே வந்துடும். அதனால தான். சப்போஸ் நீங்கள் எடுக்கிற வெல்லத்தில் தூசு மண் எதுவும் இல்லைன்னா டைரெக்டாக கூட சேர்த்துக்கலாங்க. இந்த ப்ராசஸ் ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த வெல்லம் கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஒரு பவுலில் வடிகட்டி வச்சு இந்த வெள்ளை தண்ணியை நல்லா நம்ம வடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், ஏதாச்சும் தூசெல்லாம் இருந்தால் கூட இந்த வடிகட்டிலே நமக்கு வந்துடும். இப்போ நமக்கு வெள்ளை தண்ணியும் ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கட்டும். இப்போ ஒரு பவுலில் அரை கப்பு தண்ணி சேர்த்துட்டு அது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எதுக்காகனா இந்த அரிசி மாவு தண்ணி சேர்க்கும்போது கொஞ்சம் பாகு திக்காக கிடைக்கும், அதுக்காக தான். இப்போ நம்ம திக்கான தேங்காய் பால் அரை கப்பு, வெள்ளை தண்ணி, அதே போல் அரிசி மாவு மிக்ஸ் பண்ண தண்ணி, இது போல் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம கொழுக்கட்டை செய்ய ஸ்டார்ட் பண்ணலாங்க. இப்போ அடிகனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு 1 கப்பு அரிசி மாவு எடுத்தோம்ல, அதுக்கு 2 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பால் அரிசி மாவு அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் 2 கப்பு அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா ஆயில் கூட சேர்த்துக்கலாங்க. நெய்யோடு கொழுக்கட்டைகள் வேகும்போது சாப்பிட்றதுக்கு நல்ல சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ பாருங்க, இது போல் நல்லா பபிள்ஸ் வந்து இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். இந்த பக்குவத்தில் ரெடி பண்ணி வைத்த உருண்டைகளை இது கூட சேர்த்துக்கலாம்.
தண்ணி நல்லா கொதிக்கும் போது தான் சேர்க்கணுங்க. அப்போ தான் கொழுக்கட்டைகள் கரையாமல் வேகும். அதே போல் சேர்த்த உடனே நம்ம கரண்டிகளை வைத்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. இந்த தண்ணி நல்லா கொதிக்கும் போது கொழுக்கட்டைகள் வெந்து அழகாக மேலே எழும்பி வருங்க. பாருங்க, அந்த ஓரங்களில் ஒன்று ஒன்றா நமக்கு எழும்பி வருது. இந்த பக்குவத்தில் கரண்டியை வைத்து நம்ம மேலால் கிண்டக்கூடாதுங்க. அடிப்பகுதியில் நல்லா அப்படியே பெரட்டி விட்ட மாதிரி மிக்ஸ் பண்ணணும். ஒரு நிமிஷத்துக்கு பிறகு மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அப்படி இல்லைன்னா கொழுக்கட்டைகள் அடியில் தங்கிடும். அதனால தான் இப்போ இதை அப்படியே அழகாக ரொம்ப ஸ்லோவாக நம்ம ஜென்டலாக இது போல் பெரட்டி விடணுங்க. அப்போ தான் கொழுக்கட்டைகள் உடையாமல் வேகும். இது ஒரு 7 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு நல்லா வெந்துடுங்க. இது போல் நம்ம கொழுக்கட்டைகளை எடுத்து பார்க்கும்போது நல்லா ஷைனிங்காக பளபளன்னு இருக்கும். அப்படி இருந்தால் வெந்துருச்சுன்னு அர்த்தம். சப்போஸ் உங்களுக்கு தெரியலன்னா ஒரு கொழுக்கட்டை மட்டும் எடுத்து நல்லா கைகளால் நசுக்கி பாருங்க. அப்போ வெந்துருச்சான்னு உங்களுக்கு தெரியும். இப்போ இது கூட மிக்ஸ் பண்ணி வைத்த அரிசி மாவு தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. பாருங்கள், அரிசி மாவு தண்ணி சேர்த்த உடனே நமக்கு நல்லா திக்காக இருக்குல்ல. இது நல்லா ஒரு நிமிஷத்துக்கு இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பக்குவத்தில் வடித்த வெள்ளை தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கையெடுக்காமல் நல்லா இதை கலந்து கொடுத்துக்கணும். அப்போ தான் ஈவனாக மிக்ஸ் ஆகுங்க. அதே போல் கொழுக்கட்டைகள் வெந்த பிறகு தான் நீங்கள் வெள்ளை தண்ணியை சேர்க்கணும். சப்போஸ் கொழுக்கட்டைகள் வேகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வெள்ளை தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா வெள்ளை தண்ணி சேர்த்த பிறகு கொழுக்கட்டை வேகாது. அதனால் செக் பண்ணிவிட்டு பிறகு வெள்ளை தண்ணி சேர்க்கணும். பாருங்கள், இது நல்லா கொதிச்சு இது போல் நல்லா பபிள்ஸ் வரணும். இந்த பக்குவத்தில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்குவத்தில் ஆல்ரெடி எடுத்து வைத்த தேங்காய் பாலை இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் அதிகமாக சேர்க்க வேணாங்க. 1/4 கப்பு அளவு சேர்த்து இது போல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் சேர்த்த பிறகு அதிக நேரம் அடுப்பில் வச்சிருக்கக்கூடாது. ஏன்னா திரிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால தான் 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு கொஞ்சமாக துருவின தேங்காவை இது மேலே தூவி விட்டுக்கலாம். இது போல் ஃபைனலாக நம்ம தேங்காவை துருவி சேர்க்கும்போது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குல்ல. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு மிஸ் பண்ணாமல் இந்த பால் கொழுக்கட்டையை நீங்களும் செய்து நெய்வேத்தியமாக படைச்சிட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. வீடியோவில் கொடுத்துருக்கிற சின்ன சின்ன டிப்ஸுகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணி செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கும் இந்த பால் கொழுக்கட்டை பர்ஃபெக்டாக டேஸ்ட்டாக வருங்க. இது போல் விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டை ஐட்டம்ஸ்லாம் நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய லிங்கை ஓப்பன் பண்ணி தேவையான வீடியோ பார்த்து ட்ரை பண்ணி எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks.
இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.